இன்றைய தினம் யோகிராம் அவர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். அற்புதமான இந்த சத்சங்கத்துக்கு ஏகாம்பரம் அவர்கள் நீங்கள் அவசியம் வரணும் பேசணும்னு சொல்லிவிட்டு என்னோட 2-3 நாள் சொல்லி சரியாக அமையல. அதன் பிறகு நீங்கள் சொல்கிற தினம் மண்டபம் காலியாக இருக்கான்னு பார்க்குறேன், பார்த்துட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த சிரத்தை, அந்த முயற்சி, யோகியுடைய பரிபூர்ணமான அருள் அவருக்கு இருக்குங்கிறது அது ஒன்றிலிருந்தே நன்றாக தெரிகிறது. பகவானுடைய பெயரை நம்ம சொல்கிறோம், பகவானுடைய நாமத்தை சொல்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா பணிவு இருக்க வேண்டும். அந்த பணிவு இல்லாமல் மனசில் ஒரு அகந்தை, ஒரு அகங்காரம் இதெல்லாம் நம்ம வச்சுட்டு பக்திக்குள்